தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவர்தம் சீடரும் யூதேய பகுதிக்கு சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்துக்கு அருகில் உள்ள அயினோனில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் அங்கு சென்று திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். யோவான் சிறையில் அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது. ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மை சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம் போய், ரபி, யோர்தான் ஆற்றின் அக்கறை பகுதியில் உம்மோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே, இப்போது அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடம் செல்கின்றனர் என்றார்கள். யோவான் அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார். அதில் அவர் பெருமகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருக்காட்சி விழாவுக்கு பின்வரும் சனிக்கிழமை ஜனவரி பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேர்த்துக்கு சண்டை மூட்டி விட பார்க்குறாங்க. ஏப்பா நீயும் திருமுழுக்கு கொடுக்குறியா, அவங்களையும் திருமுழுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சண்டை மூட்டி விடுறது. உடனே ஒரு தெளிவாக சொல்லிட்டார் நம்ம திருமுழுக்கு யோவான், டேய் அவர் பெரிய ஆள், ஓகேவா, நான் அவரை விட ரொம்ப சின்னவன், நான் எப்படின்னு உங்கள்கிட்ட முன்னையே சொல்லிட்டேன், ஓகேங்களா, அவர் வளருக, அவர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும்னே சொல்லிட்டார். ஸோ என்னை பற்றி இனிமேல் யாரும் நினைக்காதீங்க, இனிமேல் அவர் தான், என்னை பற்றிலாம் யாரும் பெருசாக பேசாதீங்கன்ட்டு சொல்கிறாரு. ஓகேங்களா? இந்த அளவுக்கு ஒரு தாழ்வுச்சி நமக்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா அவங்களே எடுத்துக்கிறது, நான் என் என்னோடய ஃபுல் எஃபர்ட் போட்டு தான் இந்த நல்லது நடந்துச்சு அப்படிங்கிறது. ஆனால் யாராவது நினச்சது உண்டா, இது கடவுளுடைய வல்லமையால் தான் நிகழ்ந்தது, கடவுள் எனக்கு இந்த சக்தியை கொடுத்தனால தான் என்னால் இதை பண்ண முடிஞ்சது, ஒருவேளை கடவுள் அனு அனுமதிக்காமல் இருந்திருந்தால் இதை என்னால் பண்ணியிருக்க முடியாதுன்னு யாராவது நினச்சிருக்கீங்களா? ஏதாவது நல்லது நடந்தால் உடனே கடவுளுக்கு நன்றி சொல்லியிருக்கீங்களா? இல்லை. ஓகேங்களா? இனிமேலாவது நம்ம யோவான் சொன்ன மாதிரி எல்லாமே அவருப்பா, அவரு தான், இனிமேல் நான் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா நம்மில் எவ்வளவோ பேர் நம்முடைய வாழ்க்கையை கடவுள்கிட்டே ஒப்படைச்சிருப்போம். எப்பா என் வாழ்க்கையவே உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆனால் என்னுடைய கடமைகளை நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். பட் இருந்தாலும் என்னுடைய எதிர்காலத்தையே உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், அவர்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா கடவுள் பார்த்துக்குவார். ஓகேங்களா? ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஏதோ ஏதோ நோய்கள்லாம் புதுசு புதுசாக வருது, அது வருது, இது வருது, இது பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு இந்த நம்ம பொருளாதார ரீதியாகவும் சரி, மன ரீதி, உடல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியிலையும் சரி, எல்லோரும் நம்மளை என்ன பண்ணுறாங்க, பயங்கர குழப்பத்துக்கும் பயத்துக்கும் ஆளாக்குறாங்க. ஓகேங்களா? நாம் ஆனால் நம்மளாம் யார்? இயேசுவோட பாதுகாப்பில் இருக்கக்கூடிய மக்கள். நாமெல்லாம் எதுக்கும் அஞ்சக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு கடவுளுடைய தெய்வ பக் பயம் இருக்கிறனால ஞானம் அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? தூயாவின் கனிகள், வரங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் நாமெல்லாம் எதுக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் அஞ்சக்கூடாது. கடவுள் கூட இருக்கார். ஓகேங்களா? அந்த நம்பிக்கையோடு இன்றைய நாளை நாம் தொடர்வோம். தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.